அனைத்து சிஷ்யர்களுக்கும் வணக்கம். இப்போ எதிரி வந்து பைத்தியம் பிடிக்க வைக்கிறது, எதிரி வந்து எப்படி பைத்தியம் பிடிக்க வைக்கலாம், அதுக்கு வந்து எதிரி பேதனை செய்முறை, எதிரி வந்து மென்டல் ஆக்குறது, அது எப்படி செய்யலாம் நான் பார்க்கலாம். நாட்டு மருந்து கடைக்கு போங்க, ரெண்டு காரிய சித்தி தகடு வாங்குங்க. வாங்கிட்டு இந்த சக்கரத்தை இதுமாரி பேதனம் இதுமாரி வந்து பந்தனம் போட்டுக்குங்க. இதுமாரி பந்தனம் போட்டுட்டு உள்ளே வந்து இந்த சக்கரத்தை வரைஞ்சிக்குங்க. உள்ளே இந்த சக்கரத்தை ரெண்டு ரெண்டு சக்கரை வரைஞ்சிக்குங்க. சக்கரை ரெண்டு சக்கரை வரைஞ்சிக்குங்க. சக்கரம் ரெண்டு வரைஞ்சிட்டு பிராண பிரதிஷ்டை பண்ணணும். சக்கரத்தை வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு முறம், இதுதான் முறம். முறத்தில் வந்து இப்போ ஆணை வந்து பேதனை, இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஆணை வந்து பேதனை பண்ண போகிறோம். முறம் இது. முறத்தில் ஒரு ஆணுடைய பச்சரிசி மா மாவால் ஒரு பொம்மை ஒன்று போட்டுக்கணும். பச்சரிசி மாவால் ஒரு பொம்மை ஒன்று போட்டுக்கணும். பச்சரிசி மாவில் ஒரு பொம்மை ஒன்று போட்டுட்டு காதோலை கடுகுமணி, காதோலை கடுகுமணி, காதோலை கடுகுமணி ஒன்று வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஒரு முட்டை, முட்டை இருபத்தி ஒன்று. அந்த யாரை நம்ம பேதனை பண்ண போகிறோமோ அந்த முட்டையில வந்து இந்த சக்கரத்தை வரைஞ்சி முட்டையிலையும் இந்த சக்கரத்தை வரையணும். நல்லா கேட்டுங்க. இருபத்தி ஒரு முட்டையிலையும் இந்த சக்கரத்தை வரைஞ்சி யாரை பேதனை பண்ணுமோ அந்த அவங்க பேர் ஏறணும். அவங்க பேர் எழுதி இருபத்தி ஒரு முட்டை இதை சுற்றி வச்சிடணும். வச்சுட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, இந்த பாவைக்கு மேலே இந்த ரெண்டு சக்கரத்தை வச்சுட்டு யாரை பேதனை பண்ண போறீங்களோ அவங்களோட போட்டோ வந்து மேலே வச்சிடணும். வச்சுட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, விளக்கு விளக்கு ஒன்று ஏற்றிட்டு விளக்கு கீழே வெற்றிலை பாக்கு, வெற்றிலை பாக்கு நூற்றி ஒரு ரூபா தட்சணை, நூற்றி ஒன்று ரூபாய் தட்சணை, நூற்றி ஒரு ரூபா தட்சணை. விளக்கு கீழே வெத்தலை பாக்கு வச்சுட்டு நூற்றி ஒரு ரூபா தட்சணை போட்டு வாழை போட்டுடணும். இதுதான் வாழை. வாழை வாழையில வெத்தலை பாக்கு, வெற்றிலை பாக்கு, புரியுதுங்களா? இந்த வெற்றிலை பாக்கை இங்கே எடுத்து வச்சுக்கணும். பொரி, அவல், கடலை, கரிசோறு, சாராயம், சுருட்டு. வெற்றிலை பாக்கு, அவல் பொரி, கடலை, சாராயம், சுருட்டு, கரிசோறு, இதெல்லாம் படையில வச்சுட்டு தூப தீபம் காட்டணும். தூப தீபம் காட்டிட்டு ஒரு நூற்றி எட்டு ஆணி, நூற்றி எட்டு ஆணி அல்லது கருவேல முள் அல்லது முள்ளமன்றி முள், ஒரு நூற்றி எட்டு எடுத்து தூபதீபம் காமிச்சிங்களா? தூபதீபம் காமிச்சிட்டு ஓம் ஸ்ரீயும் ரீயும் சவ்வும் இலையும் ஐயும் ராணி மகன் ராஜா வேதனாய வேதனாய நூற்றி எட்டு உரு, நூற்றி எட்டு உரு, நூற்றி எட்டு உரு கொடுத்துடணும். நூற்றி எட்டு உரு கொடுத்துடணும். பொரியை போட்டு போட்டு நூற்றி எட்டு உரு கொடுத்து முள்ளமன்றி பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முள்ளமன்றி அதை முகத்திலே தான் குத்தணும். ஆணி வந்து ஆணி அல்லது முள்ளமன்றி முள் அல்லது கருவேல முள் முகத்துல தான் நூற்றி எட்டு மந்திரம் மூணு மூணு பொரியை போட்டு போட்டு இந்த மந்திரத்தை சொல்லி முகத்துல குத்தணும். முகத்துல குத்திட்டு என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா பலி கொடுக்கணும். என்னென்ன பலி கொடுக்கணும்? பலி எலுமிச்சம்பழம், எலுமிச்சை ஒன்று, தேங்காய் ஒன்று, தேங்காய் ஒன்று, பூசணி ஒன்று, கோழி ஒன்று. இந்த நாலு பொருளையும் பலி கொடுக்கணும். இந்த மந்திரத்தை சொல்லி நாலு பொருளையும் பலி கொடுத்துட்டு புரியுதுங்களா? நடு ஒரு கற்பூரத்தை எடுத்து நெத்தியில, நெத்தி இருக்குது பார்த்தீங்களா, கற்பூரம் கற்பூரம் ஏற்றி பலியை கொடுத்துட்டு கற்பூரத்தை தலையில ஏற்றிட்டு ஒரு ஆணி நல்லா முழுமையாக ஒரு ஆணி எடுத்து இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு வாட்டி சொல்லி இந்த ஆணி வந்து நெத்தியில மறுபடியும் ஒரு நூற்றி எட்டு ஆணி சொருன்னு இல்லாமல் ஒரு ஆணி வந்து நெத்தியில சொருகணும். சொருவிட்டு என்ன செய்றீங்கன்னா இந்த ரெண்டு சக்கரை இருக்கு பார்த்தீங்களா, ஒரு சக்கரத்தை ஒரு போட்டோ எடுத்து சுருட்டிக்கணும். சுருட்டி ஐநாரப்பன் கை இருக்கு பார்த்தீங்களா, ஐநாரப்பன் அல்லது முனீஸ்வர காவல் தெய்வம், ஏதோ ஒரு காவல் தெய்வம் கையில ஒரு தகுடு ஒரு போட்டோ வெட்டுமே கட்டிட்டு அங்கே அவுள் பொறி கடலை சுருட்டு சாராயம் வச்சுட்டு ஒரு நூற்றி ரூபா படி கட்டிட்டு வேண்டின்னு வந்துடணும். மீதி ஒரு சக்கரம் ஒரு போட்டோ இருக்கு பார்த்தீங்களா, இந்த முறத்தோடு எடுத்து போயிட்டு சுடுகாட்டில் பணம் பச்ச இடத்துல புதைச்சிட்டு வந்துடணும். புதைச்சிட்டு வந்துட்டீங்கன்னா ஏழு நாளில் ஏழு நாளில் வேதனம் வேதம்னா மென்டலாக மென்டலாகிடுவாங்க. ஏழு நாளில் மென்டல் ஆகிடுவாங்க. புரியுதுங்களா? ஏழு நாளில் பைத்தியம் முடிச்சு சுற்றுவாங்க, எதிரி தொல்லையாக இருக்காது. இது யார் வேணாலும் செய்யலாம். என்ன நினைச்சிட்டு செய்யுங்க. என்கிட்ட தீட்சை வாங்கணுங்க, என்ன நினைச்சிட்டு செய்யுங்க. இதுல எந்த ஒரு சூட்சமத்தையும் நான் மறைக்கல, உங்களுக்கு தெளிவாக கொடுத்துக்கிறேன். முதல்ல என்ன செய்ய போறீங்க, நாட்டு மருந்து கடைக்கு போறீங்க, இந்த சக்கரை இந்த காரிசி தகுடு வாங்க போறீங்க, இந்த சக்கரத்தை வரி போறீங்க, பிராண பிரதிஷ்டை பண்ண போறீங்க, வாசனை தெரியும் அரகஜ கோரஜன் பொண்ணுக்கு ஜவ்வாது கஸ்தூரி இதெல்லாத்தையும் வாங்கி பூச போறீங்க. பூசிட்டு பச்சரிசி மாவுல ஒரு ஆண் பாவை செய்ய போறீங்க. ஆண் பாவை செஞ்சுட்டு காதுல கடுகு மணி வைக்க போறீங்க. இருபத்தி ஒரு முட்டையில இந்த சக்கரத்தை வரி போறீங்க, பேரை எழுத போறீங்க, முட்டையை சுற்றி வைக்க போறீங்க, இருபது நூற்றி எட்டு ஆணி வச்சு தூ விளக்கு ஒன்று ஏற்ற போறீங்க, வெத்தலை பாக்கு வைக்க போறீங்க, அவுள் பொறி கடலை கறி சோறு சாராயம் வச்சுட்டு நூற்றி எட்டு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு வாட்டி ஆணி முகத்தில் குத்த போகிறீங்க. குத்திட்டு எலுமிச்சை மரம், தேங்காய், பூசணி, கோழி இதெல்லாம் பலி கொடுக்க போகிறீங்க. பலி கொடுத்து மறுபடியும் ஒரு கருத்து தலையில் ஏற்ற போகிறீங்க. ஒரு ஆணி எடுத்து தலையில் குத்த போகிறீங்க. மந்திரம் நூற்றி எட்டு மந்திரம் சொல்லி தலையில் குத்த போகிறீங்க. மொத்தம் இரநூத்தி எட்டு மந்திரம் சொல்லணும். சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி இதை வந்து ஒன்று வந்து ஐநார் பொங்கலில் போ கட்டிடணும், ஒன்று வந்து சுடுகாட்டில் போச்சிடணும். இதுதான் விளக்கம், மீதி எதுவுமே கிடையாது. இது எந்த ஒரு சூட்சமத்தையும் நான் மறைக்கலை. நன்றி, வணக்கம்.